Welcome to Tamilsingam channel.
உள்ள போனோம்னா கிடாய்கள் பெரிய தரத்தில் நிறைய வந்திருக்கு. ஆனா ரேட் சொல்றதுக்கு யாரும் கண்டுக்கணும். இந்த கடை என்ன ரேட் வரும்? ஆடு ஆடு 11.5. சரி சரி. ஈத்து எத்தனை ஈத்துனா போட்டிருக்கு தெரியல. சரி ஓகேண்ணா. ஆடு கடை எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. கூட்டம் அதிகமாக இருக்காட்டி எது எதுன்னே தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இங்கே நல்லா பளபளன்னு ரெண்டு வந்திருக்காங்க. ஓ, குமிஞ்சு பார்த்தா பேசணும் மாட்டிருக்கு. ரெண்டு பார்க்குற அச்சசல் ஒரே மாதிரி இருக்கு. வேற அப்படியே போஸ் ஏற்றி விட்டுருக்காரு. இந்த கடை ரெண்டு என்ன ரேட் வரும்? 35. உயிரிடை எத்தனைமா வரும்? உயிரிடை
60 வருங்கண்ணா.
60 வரும் உயிரிடை. சரி சரி. பல்லு பல் பல்லு பல்லு தெரியல.
என்னங்கண்ணா?
எத்தனை ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
புரியலங்க.
எத்தனை ரூபா மட்டும் விலை கேட்டிருக்காங்க?
அது ஓனர் தான் வரணும்.
ஓனர் தான் வரணும்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. ஓனர் தான் வரும்ட்டாங்க. அது போக எல்லாம் நார்மல் சைஸில் இருக்கிற கடாயிலும் வந்திருக்கு. அப்படியே அந்தல போனோம்னா பெரிய கடை ஒன்று நின்றுருக்கு. இது என்ன காய் அடிச்ச கடாயா? வீடியோ எடுத்துக்கலாமா?
பெரிய ஓனர் இருக்கிறாரு.
பெரிய ஓனர் தான் கேட்கணும். காய் அடிச்ச கடை. ஆனா இந்த கடை என்ன ரேட்டுண்ணா வரும்?
30 ரூபா சொல்லுங்க.
30 ரூபா சொல்றீங்க. எத்தனை பல்லுனா போட்டிருக்கு?
பள்ளி சேர்ந்துடு.
பல் சேர்ந்துருச்சு. சரி சரி. கறி பிடித்தா தானே வரும்?
40 கிலோ வரும்.
40 கிலோ ஒரு ஆள் பார்க்குற படா சைஸில் இருக்காரு. அந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? காய் அடிச்ச கடை எல்லாம் வேணா நம்பர் தர முடியுமா?
ம்,
இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நம்பரே வேணாலும் போட்டுப்பாங்க.
அப்படி சொல்லிடுங்க.
934 58 274.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
தீத்தாம்பாளையம்.
தீர்த்தம்பாளையம். சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஒரு 27 ரூபாய்ன்னு கொடுத்துருவோம்.
27னா கொடுக்கலாம்.
ம்.
சரி ஓகேண்ணா. ஃபைனல் 27 ரூபாய்னா கொடுக்கலாங்கிற மாதிரி இருக்காரு. இந்த மாதிரி பெரிய பெரிய தரத்தில் கிடாய்கள் வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணி நேரில் பார்த்து பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஒரு 3.5 அடிக்கு மேலே ஹைட்டே வரும். ஆள் பார்க்குற படா சைஸில் ஜம்முன்னு இருக்கிறாரு. ஒரு ஸ்டில்லுக்கு நிற்கலாம் பார்த்தா அதுக்குள்ளே அந்தளவு விரும்பிட்டாங்க. சரி ஓகே. Tamilsingam ரெண்டு செம்பரி கடை கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுமா வருது இந்த ரெண்டு கடாயுமே?
பெரிய கடை 17 ரூபா வருது, சின்னது 10 ரூபா வருது.
சின்னது 10 ரூபா வருது. எத்தனை கிலோ வெயிட் இருக்கு ஒவ்வொன்றும்?
17 19 கிலோ வரும்.
18 19 வரும். பல்லு
பல்லு இதுக்கு பல்லு போடல, அதுக்கு 4
ரெண்டு பல்லு. இந்த தரத்துல பெரிய பெரிய கடாய்கள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கம்மி.
நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்தி கொண்டு வரோம்.
வளர்த்தி கொண்டாடுறீங்க. அப்ப பட்டி இது வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்கு.
எத்தனை உருப்படி இருக்கு பட்டியில?
30 உருப்படி.
30 உருப்படி இருக்கும். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
இங்கே பெருந்துறை.
பெருந்துறை. இதுலயே வந்து பக்ரீத்துக்கு ஆகிற மாதிரி இதை விட பெரிய சைஸ் கடை எல்லாம் இருக்குமா?
ஆ இருக்குங்க.
இருக்குங்கண்ணா, இருக்கு.
இருக்கு. கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
ஆ
இதெல்லாமே உங்களுதா?
இல்லைங்கண்ணா,
இல்லை இல்லை இல்லை.
வேற அவ்வளவு. சரி ஓகே, உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
760 48 20 270.
760 48 20 277.
ஆமாம்.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கம்மா இது?
அது 9 5 ரூபா வரைக்கும் அதை கேட்டாங்க.
5 ரூபா வரைக்கும் கேட்டாங்கண்ணா.
இது 9 ரூபா வரைக்கும்.
இது வந்து 9 ரூபா வரைக்கும் கேட்டாங்க.
9 ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட்.
ஆ கண்டிப்பாக.
சரி ஓகேங்க.
சரி.
அப்படி நம்ம அந்தல போயிடுவோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா செம்பரிகள் வரத்தும் அதிகமாக தான் இருக்கு. அப்படியே உள்ள முட்டினோம்னா பெரிய தரத்துல கடாய்கள் நிறைய வந்திருக்கு. ஆனால் பேசுறது தான் யாரும் ரெஸ்பான்ஸ் தர்ற மாதிரி இல்லை. கண்ணில சேர்ற ஆடு ஒன்று பெரிய நல்ல சைஸான ஆடு நிற்குது. ஐயா இது உங்களுதா? ஐயா தான் வாங்கியிருப்பாரு, கறி கொடுத்து பார்த்துட்டு இருக்கிறாரு. ஐயா இந்த ஆடு என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? உங்களுது இல்லையா? அதுவும் இல்லை, புடிச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? கன்னி ஆடு பார்க்கறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. பால் கண்ணியில சேர்ற ஆடு, நல்ல பெருவெட்டு ரகமா வரும்னு நினைக்கிறேன். சரி சரி, யாருன்னு தெரியல. சரி ஓகேங்க ஐயா. அப்படியே உள்ள போனோம்னா வரத்து குபு குபுன்னு நிறைய இருக்குது. மாஸ்டர்
சரி வருது.
என்ன ரேட்டுங்க இது?
நீங்களும் கொடுக்கலாம், நீங்களும் வாங்கலாம். நீங்களும் வாங்கலாம். அவரு
அவங்களும் கொடுக்கலாம், நீங்களும் வாங்கலாம். அவங்களும் கொடுக்கலாம், அவங்களும் வாங்கலாம். டைலாக்கெல்லாம் செமையா இருக்குது. நீங்க மாடெல்லாம் எப்படி வந்துருக்கு? சரி, ஆடெல்லாம் எப்படி வந்துருக்கு? அங்க மாட்டை பார்த்தோன்னே மாட்டுக்கு மாறிடுச்சு.
சரி, ஆடுகளாம்
ஆடு நிறைய வரது இருக்கு. விற்பனையில எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டேன்.
ஓரளவு போயிட்டு இருக்குங்க.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி சரி.
நல்லா போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டு இருக்குங்க.
ஆட்டுக்கு 1000 1000 போகுமா வருமா?
இல்லை, நான் வெறும் 20 தானுங்க. 20 50.
சரி ஓகேண்ணா.
அதுக்கு மேல எல்லாம் ஆசைப்படக்கூடாது.
இன்னைக்கு வந்து ஆடுகள் தேக்கம் அதிகமாகவே இருக்கு. வீரப்பூர் அது போக நோம்பி சீசன்லாம் வர்றங்காட்டி ஆடுகள் வரது நிறைய கொண்டாந்துருக்காங்க. டீட்டெயில் கேட்கறதுக்கு கூட டைம் இல்லாத அளவுக்கு சேல்ஸ் கொஞ்சம் மந்தமாக தான் போக மாட்டிருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி சைஸுக்கு செம்மறி கடாய் கொண்டாந்துருக்காங்க. பொத பொதன்னு இருக்குதுங்க. இந்த செம்மறியெல்லாம் என்ன ரேட் வரும்? அதெல்லாம் அவங்களுது அப்படிங்கிறீங்களா?
அண்ணா இந்த செம்மறி என்ன ரேட்னா வருது?
செம்மறியெல்லாம் 15,000த்தில் வருதுண்ணா.
15,000த்துல வருது.
ஆ,
விற்பனையில இன்னைக்கு எப்படி போகுது?
ரொம்ப ஸ்லோங்க.
ரொம்ப ஸ்லோ.
ஆமாம்,
ஆடு இன்னைக்கு என்ன தேக்கம் நிறைய அப்படியே தேங்கி கிடக்குற மாதிரி இருக்குது.
ஆமாங்க. அதுதான் அது 15,000த்தில் வந்து கடை கேட்டால் கொடுத்துருவோங்க.
15,000த்துல இருந்து கடா கேட்டா கொடுத்துடலாம். அந்த கருப்பு கடாயெல்லாம் சேலம் பிளாக்கெல்லாம்
சேலம் பிளாக்னா அது அந்தாண்ட இருக்கிறது ரெண்டு கடை 20,000த்தில் வரும். இந்தாண்ட இருக்கிறதெல்லாம் 15,000த்தில் வரும்.
15,000த்துல வரும். வெயிட் எத்தனை வருங்க?
15,000த்தில் வர்றதெல்லாம் 25 கிலோ கறி வரும்.
20,000த்துல வர்றதெல்லாம் 40 கிலோ கறி வரும்.
20,000த்தில் வர்றதெல்லாம் 40 கிலோ கறி.
அந்த அளவுக்கு இன்னைக்கு ஆடு வரது அதிகமா இருக்கு.
ஆமாம்
எல்லாம் புல்லா அப்படியே தேங்கின மாதிரியே கிடக்குது.
ஆமாங்க.
என்ன காரணம்? நேற்று அமாவாசை நாட்டி இன்னைக்கு யாரும் வரலையா?
அம்மாவாசைங்கிறதுனால வியாபாரம் இல்லைங்க.
எல்லாம் வீரப்பூர் சீசனுங்கிறாங்க. அங்கங்க நகர்றதெல்லாம் நகர்ந்துட்டு தான் இருக்கு.
அதெல்லாம் வந்து மட்டை குட்டி தான் விற்குங்க, ஒரு 6-7 ஆயிரத்தில் இருக்கிறது.
அது அளவா வாங்கி கொண்டு போய் அறுத்துக்கிறது.
ஆமாங்க,
சரி சரி. இன்னைக்கு இந்த மாதிரி ஆடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
நான் இன்னைக்கு 20 ஆடு கொண்டாந்தேங்க.
விற்பனை 20 ஆடு கொண்டாந்து 20 ஆடு அப்படியே வச்சிருக்கிறீங்க.
20 ஆடு இருக்குதுங்க.
அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குது அப்படிங்கிறீங்களா? சரி சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்பர் இது கிடைக்குமா?
ஆ, வாங்கிக்கலாங்க.
இந்த வண்டியில் இருக்கிற நம்பரா
இந்த வண்டியில் சொல்கிறேன் போட்டுங்க.
சொல்லுங்க.
99 42 78 75 44.
99 42 78 75 44. நீங்கள் வந்து சேலம் ஏரியா, எடப்பாடி கிட்ட.
ஆமாங்க, எடப்பாடி.
குந்தாரப்பள்ளிக்கெல்லாம் போகிறதில்ல.
அங்கெல்லாம் போதும்.
வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இந்த இன்னைக்கு இங்கே, நாளைக்கு திருச்செங்கோடு, புதன்கிழமை மேச்சேரி, விசாலக்கிழமை பொம்முடி, வெள்ளிக்கிழமை மோர்பாளையம், சனிக்கிழமை கொங்கனாபுரம்.
ம் ம் கொங்கனாபுரம். இந்த சந்தைக்கெல்லாம் வந்தால் உங்களை கான்டாக்ட் பண்ணால் கூட வாங்கிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா.
ரைட்.
அப்படியே கிளம்பிடலாம். வரத்து ரொம்ப மந்தமாக, வரத்து அதிகமாக இருக்காட்டி விற்பனை மந்தமாக போயிட்டு இருக்கு. இந்த கடாயி 10,000த்துக்கு கேட்டாலும் கொடுத்துடலாம். என்னங்க சொல்றீங்க?
32,000.
32,000 ஆகுது. சரி, ஓகே. அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கர்நாடகா வீடு
டேய் அண்ணா, கம்பன நிக்கிறாருல.
செம்மறி சவலையில. தம்பி, இந்த செம்மறியெல்லாம் உங்களுதா? என்ன ரேட்டு வரும்? அவங்களுதா? அவங்க பிஸியாக பேசிட்டு இருக்காங்க. சரி, ஓகேம்மா, அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே ஓகே ஓகே, அப்படியே காமிச்சிட்டு மட்டும் தான் போக முடியும். அந்த நிமிஷம் போகுது. வீடியோ எடுத்துறதுங்களா? ஓனர் அவரு தான் பேசுவாரா?
பேசுறாரு ஐயா.
ஐயா வணக்கம்.
வணக்கம். பேசுவான் பாரு, என் பையன் பேசுவான்.
உங்க பையன் தான் பேசுவாரா? இங்க பூராமே எல்லாம் அப்படியே மந்தமா நின்றுது. வீரப்பூர் சீசன் காட்டி சேல் ஆகிறது முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 6 மாச குட்டி 8 மாச குட்டி அந்த மாதிரி தான் சேல் ஆகிட்டு இருக்கு. பெரிய பெரிய ஆடுகள் அதிகமாக விற்பனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். பெரிய கடாய்கள் வரத்து அதிகமாகவே இருக்கு. இங்கே வேற ஜம்முன்னு இருக்கு கடாய். ஆனால் இந்த கடாய் என்ன விலை வரும்?
கடை 25 ரூபா சொல்லிட்டு இருக்குங்க.
25 சொல்றீங்க. எத்தனை பல்ல போட்டிருக்கு?
பல்லு போடலைங்க தலைவர்.
இன்னும் பல்லு போடல.
பல்லெல்லாம் போடல.
எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்கண்ணா?
20 ரூபா வரைக்கும் கேட்டுருக்காங்க தலைவர்.
20 ரூபா மட்டும் கேட்டிருக்காங்க.
ஆமாம்,
இது எத்தனை கிலோ வெயிட் வரும்ண்ணா?
ஒரு உயிரோட ஒரு 60 கிலோ வருதுங்க.
60 கிலோ வரும். அவங்க கேட்குறாங்க பாருங்க.
20 குறையாங்க.
20க்கு உடையாது. ஓகே, இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
22 ரூபா கொடுத்துடலாங்க தலைவர்.
22னா கொடுக்கலாம். 60 கிலோக்கு மேலே கறி எடை வரும், உயிரடை வரும்.
உயிரோட 60 30 கிலோ வரும் தலைவர்.
கறி எடை 30 கிலோ கறி உழுவு கேரண்டியா?
35 கிலோ வரும்.
35 கிலோ வரும். சரி, இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாம் தலைவர்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
கைவசம் 50 உருப்படி இருக்குங்க தலைவர்.
50 உருப்படி இருக்கு. இதுலேயே காய் அடிச்ச கடாயெல்லாம் எல்லாம் காய் அடிக்காததான்.
காய் அடிக்கலைங்க தலைவர். காய் அடிக்காது,
ஃபார்முக்கு வேணுனாலும் ப்ரீடிங் வாங்கிட்டு போய்க்கலாம்.
வாங்கிக்கலாம் தலைவர்.
அப்படியே உங்கள் நம்பர் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
என்னோட நம்பர் 9500804627 தலைவர்.
எந்த ஏரியாவிலேருந்து வரீங்கண்ணா?
சூலூர், கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் சூலூர்.
சூலூர்.
நீங்கள் வந்து இந்த நாட்டு வெள்ளாட்டு கடை மட்டும் தான் பண்ணுறீங்களா, வேறு ப்ரீடும் பண்ணுறீங்களா?
எல்லாமே இருக்குங்க தலைவர்.
எல்லா ரகமும் கிடைக்கும்.
எல்லாமே இருக்கு, எல்லாரும்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்க நண்பர்களே. போனோம்னா எல்லாமே மும்முரமாக பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவனை ஏன் கொடுக்காங்க விட்டதா
அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். எங்கப்பா போறக்கே வழி இல்லையே, ஒன்றும் பேசக்கூடாது, எல்லாம் மும்முரமா போயிட்டு இருக்குது. ஏன் ஆடெல்லாம் இன்னைக்கு விலை எப்படி போயிட்டு இருக்கு?
ஆடெல்லாம் ஒரு சுமாராக தான் விற்கும்.
சுமாரா தான் விற்கிது. ஆடு வரது இன்னைக்கு அதிகமா இருக்க மாட்டிருக்கு.
அதிகமாக இருக்கு.
ஆடு வரத்து அதிகம்தான். ஓ ஓ ஓ இருங்க போய்க்கிறேன். ஓ வா வா வா, எல்லாம் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க, நகர்ற மாதிரியே தெரியலப்பா. இதே மாதிரி இங்க ஒரு பெரிய கடை. இது என்ன கடாயா? என்ன ரேட்டுமா வரும்?
ஆதிர சொல்லுங்க.
5 ரூபா. எத்தனை பல் போட்டிருக்கு?
4 பல்லுங்க.
4 பல்லு. எத்தனை ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
10.5 கேட்குறேன்.
10.5 கேட்குறாங்களா? 5 ரூபா சொல்லி 4,500 கம்மியா போகுதா? இல்லை ஆடு வரத்து அதிகமாக இருக்காட்டி விலை கம்மியாக கேட்டிருக்காங்க.
ஆமாண்ணா,
நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
வியாபாரி தான்.
இன்னைக்கு வந்து எத்தனை ஆடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
நாங்கள் ரெண்டு கொண்டு வந்தால் ரெண்டு பேரும் நிற்கிது.
ரெண்டு அப்படியே நிற்குது. இது ஒன்று அது ஒண்ணுங்களா?
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்தில் ஆடுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணுங்க.
எங்கிருந்து வர்றீங்க?
எட்டு சிவி
சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தாலும் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
7200872393.
2393. உங்க பேருங்க?
பேருங்க பூமண்ணா.
பூமன்னன். சரி, ஓகே. கெட்டி சேவீர் ஏரியாவில் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, ஓகே. நார்மலாக விற்பனை இருந்தாவே நம்மளால வாயை திறந்து பேச மாட்டாங்க செம்பரி குரூப்ல.
ஆவாதனா விட்டுருவாங்க ஒரே பேச்சுல. உனக்கு ஆவாதனா விட்டு, உனக்கு புத்திய கொடுக்கல விடு, நீ வேற பக்கம் இருந்தா பாரு. இல்லைன்னா விட்டு வேற பக்கம் பாரு.
அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுது?
ஒரு மாதிரியா பரவாயில்ல. அதனால ஓரளவுக்கு நல்லா போகுதுங்கிறீங்களா?
இந்த வாரம் பரவாயில்லைங்க. அடுத்த வாரம் ஒரு மாதிரி விற்கி, அப்புறம் அடுத்த வாரம் 2 வாரம் சோம்பலா இருக்கும்.
சரி சரி. அடுத்த வாரம் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கோம். 2 வாரம் சோம்பல் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம், சோம்பலா இருக்கும்.
சரி சரி. இதெல்லாம் என்ன ரேட் வருது இன்னைக்கு அந்த ஜோடி?
அதெல்லாம் சோடி 14 ரூபா சொல்லுச்சுங்க.
14 ரூபா சொல்லுச்சு.
ஆமாம், 13 13 12 கொடுத்துருவோம்.
12 ரூபா கொடுத்துடலாம். எத்தனை ஒரு 3 மாசம் குட்டி இருக்குங்களா?
அதெல்லாம் 4 மாதத்துக்கு மேலே தான் இருக்கும்.
4 மாசம்.
ஆமாம், இதெல்லாம் வச்சு பாருங்க.
இதுனா
இதெல்லாம் சோடி வந்து 17 ரூபா சொல்லுச்சு.
17.
ஆமாங்க,
அது அருப்புக்கு போற மாதிரி அந்த ஆடெல்லாம்
அதெல்லாம் 6, 7, 8ங்க.
8 அந்த ரேஞ்சுக்கு.
ஆமாம், அந்த ரேட்டு.
இன்னைக்கு ஆடு வரது அதிகமா இருக்காட்டி எல்லாமே அப்படியே தேக்கமாவே கிடக்க மாட்டிருக்கு.
ஆடு அதிகங்க, அதெல்லாம் விற்றும் போச்சு.
வித்தும் போச்சு.
ஆடு அதிகமாக வந்துருச்சுங்க, விற்றும் போச்சுங்க.
சரி சரிங்க, வித்தும் போச்சு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் குன்னத்தூர் சந்தைக்கு வந்தால் பேரம் பேசி தரமான ஆடுகளை வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.